இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான இயற்கை தோட்டத்து வீடியோ தான். இதில் ஆச்சரியம் என்னென்னா, மழை பொழிந்து நிலம் நனைந்து புல் பூண்டுகள் முளைத்து மலர் மலரும், காற்றின் மெல்லிய ஸ்பரிசம் இதயம் குளிரும். அதை உணர்ந்து தன்னோட தோட்டத்தில் தானாக முளைச்ச எதையுமே களையா நினச்சி பிடுங்கி எறியாமல் உறவாக உணர்ந்து வளர்க்குறாங்க இந்த கல்லூரி மாணவி. முழு வீடியோவையும் முழுசாக பார்த்தா இதையெல்லாமா வளர்க்குறாங்க, களையாலாம் நினச்சோம் அப்படின்னு பல இடங்கள்ல நினைப்போம். எதேச்சியாக இந்த இடத்துக்கு வந்தாலும் இதை என்னால் பதிவாக போடாமல் இருக்க முடியலை. இது ஒரு முதியவரோடதோ அல்லது அனுபவசாலியோடதோ கிடையாது, முற்றிலும் ஒரு கல்லூரி மாணவியோடது. வாங்க இப்போ தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம்.
வணக்கம் மக்களே, இந்த குட்டி அழகான மூலிகை தோட்டத்தை இப்போ நம்ம பார்க்கலாம்.
காற்றுல குனிஞ்சு தலையாட்டிக்கிட்டே முதல்ல நம்ம வரவேற்றது இந்த சிவப்பு செம்பருத்தி பூக்கள் தான். இதை ரசிச்சுட்டே வெளியே வந்த அம்மா கிட்ட தோட்டத்தை சுற்றி பார்க்க பெர்மிஷனும் கேட்டாச்சு.
இவங்க தான் நம்ம கதாநாயகி சுவாதி. இவங்க அம்மாவும் கூடவே இருக்கிறாங்க.
என்னடா வீட்டுக்கு முன்னால் புல்லாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு கிட்ட போய் பார்த்தா எல்லாம் மூலிகைங்க. இங்கே பாருங்க, இது ஒரு வயசான ரணக்களி செடி. வயசான செடியில தான் இந்த மாதிரி பூ வரும். இது தண்டை பாருங்க எவ்வளோ கட்டியாக இருக்குது. நான் ஸ்கூல் படிக்கும்போது இதை வந்து ஒரு பைசாவுக்கு விற்பாங்க. அதை வாங்கி லேசாக நசுக்கி உள்ளே உள்ளதை எடுத்துட்டு அப்படியே காற்றை ஊதி சொடக்கு விடுவோம். அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. என்னையும் கொஞ்சம் அப்படியே பாருங்க அப்படின்னு தலையாட்டி நம்மளை கூப்பிடுது சுவாதி வயசுல சின்னதாக இருந்தாலும் இதை பற்றி கேட்குறவங்களுக்கு அதை அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்களாம்.
இந்த பூனை மீச மூலிகை. இந்த மூலிகை வந்து சிறுநீரக தொற்று நோய்களை அடியோட நீக்கிறதுக்கு உதவுது. அடுத்து நம்மளை கொக்கி போட்டு இழுத்தது இந்த தேள் கொடுக்கி மூலிகை தான்.
தேளோட கொடுக்கு மாதிரி இதோட பூவின் தன்மை இருப்பதனால தான் இந்த பேர் வந்திருக்கு. வெட்டுக்காயம், தீக்காயம் அப்படின்னு பல சரும நோய்களுக்கு நம்ம முன்னோர்கள் இவ்வளவுதான் பயன்படுத்தியிருக்காங்க. வானம் உதிர்த்து பூமி வெடிச்சு முளைச்ச இந்த தோட்டத்துக்குள்ள என்னென்ன இருக்குன்னு வாங்க உள்ள போய் கொஞ்சம் பார்ப்போம். கொட்டி போட்ட ஜல்லி கூட்டத்துல ஒய்யாரமா நிக்கிறது நம்ம நாய்க்கடுகு மூலிகை தான். வயிற்று புண், குடல் புண்ணுக்கு சரியான மருந்து இது. முற்றிய விதைகள் இப்படிதான் இருக்கும். கடுகை விட ரொம்ப சின்னதா இருக்கும். இங்க இருந்தனால நான் கொஞ்சம் பறிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த விதைகளை துவையலோட சேர்த்து அரைச்சி சாப்பிட்டா ரொம்பவும் சுவையா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இங்க பாருங்க, தரையோட தரையா பற்றி படர்ந்து பின்னி வளர்ந்து கிடக்குறாங்க இந்த மூக்குரட்டை செடியெல்லாம். நம்ம சேனல்ல தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், நம்ம நமச்சிவாயா தோட்டத்துல இதை நம்ம பறிச்சோம்ல, ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறமா நம்ம சுவாதி தோட்டத்துல தான் இதை நான் பறிக்கிறேன். எங்களுக்கெல்லாம் எந்த பராமரிப்பும் இல்லை, ஆனாலும் ஏனோ நீங்க எங்களை பராமரிக்க மாட்டேங்கிறீங்க, எங்களை மதிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லாம சொல்லுது. இது கூட ஒரு மூலிகை தான், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேரு மிளகாய் பூண்டு. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இதோட விதைகள் எல்லாம் நான் தேடி அலைஞ்சிருக்கேன்.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, அங்கே இங்கேயா நம்மள சுண்டி இழுக்குது இந்த சுண்டைக்காய் செடிகள் எல்லாம். வளர்ந்தும் வளராமலும் பூத்தும் பூக்காமலும் நிறைய இருக்குது. நான் அப்பப்போ காட்டுறேன். இந்த கூடாரத்துக்குள்ள குனிஞ்சு வர்றது மாதிரி வந்தா இது எல்லாமே எலுமிச்சை காய்கள் தான். கீழே பாருங்க, அங்கங்க விழுந்து கிடக்குது. பச்சை வானத்துல மஞ்சள் நிலவு மாதிரி எல்லா காய்களுக்கு நடுவில் அங்க பாருங்க ஒரு பழம் பெருசா பழுத்து கிடக்குது. அதை பார்த்த உடனே சுவாதி எனக்கு ஹெல்ப் பண்ணி அதை பறிச்சுக்கோங்க ஆண்டின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஏகப்பட்ட இயற்கை சார்ந்த மரபு சார்ந்த விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால மிஸ் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. நீங்கள் நினைப்பீங்க என்ன அக்கா சுவாதியை காட்டவே இல்லையேன்னு சொல்லிட்டு. நானும் அவட்ட கெஞ்சி பார்த்துட்டேன், வேண்டாண்டி வேண்டாண்டி அப்படின்ட்டா. இருந்தாலும் அங்கே இங்கேயா அவளை காட்டாமல் இருக்க வேற வழி இல்லை. அடுத்து இந்த பக்கமாக நம்ம பார்க்குறோம்ல, இது எல்லாமே மலையில் தானாக முளைச்ச
மூலிகைகள், செடி கொடி, விதைகள் தான் இங்கே இருக்குது. முடிஞ்ச அளவு ஒன்று ஒன்றா சீக்கிரமாக பார்த்துருவோம்.
நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சுண்டக்காய் செடி அங்கங்கேயா நிற்குன்னு. எங்கே பாருங்கள், இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா நிற்கிது. இது எல்லாமே சுண்டை செடி தான். அப்படியே கொஞ்சம் என் பக்கத்தில் வாங்க. இப்போ நான் காட்டுறேன்ல, இது வந்து பாரிஜாத செடியாம், அது வந்திருக்கு. அப்புறம் இது பாருங்க, இதில் ரெண்டு மூணு செடி பின்னி பிணைஞ்சிருக்கு. இது வந்து மாதுளை தானாக முளைச்சது. இது வந்து கொடிமுல்லை, நம்ம எலுமிச்சையில் ஒய்யாரமாக ரொம்பவே படர்ந்து கிடக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முல்லை செடி இப்போ தான் வச்சுருக்காங்க. மணவீசும் மறிக்கொழுந்து இங்கே வச்சுருக்காங்க. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நேரடியாக பார்க்குறேங்க. நான் சின்ன வயசில் மறிக்கொழுந்து செடி பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் நான் பார்க்குறேன். வாங்க,
குட்டியாக எட்டி பார்க்குற இவங்க இந்த தோட்டத்தோட புது வரவு.
இங்கே பாருங்கள், இருவித்திலை செடிகளும் ரணக்கள்ளி செடியும் ஒன்றா இதில் இருக்குது. இதுதான் நம்ம மறிக்கொழுந்து, அவ்வளோ வாசமாக இருக்குது. இதை பார்த்துட்டு நம்ம கொஞ்சமாவது பறித்து தலையில் வைக்காமல் இருக்க முடியுமா? இப்போதான் ஆயிரத்தெட்டு சென்டுகள்லாம் இருக்குது. அப்போ மறிக்கொழுந்து சென்டுனா அவ்வளோ ஃபேமஸ். இந்த ஒரு அடி இடத்துலையே பப்பாளி, குப்பைக்கீரை, சொடக்கு தக்காளி, நாட்டு ரோஜா, அகத்திக்கீரைன்னு எல்லாரும் அளவலாவிட்டு இருக்காங்க.
முள்ளு மூடை தேடிட்டே இருக்கும்போது பக்கத்துலேயே
பூவும் கொலையுமா இருக்குது இந்த சாமந்தி செடி. இது சுவாதி நட்டு வச்சது தான். மணமே ரொம்ப நல்லா இருக்குது. நாட்டு சாமந்தின்னு நினைக்கிறேன். கிட்ட வந்து அண்ணாந்து பார்த்தாதான் தெரியுது, நிறைய கொய்யாக்காய் காய்ச்சிருக்குதுங்க. சும்மா ஒன்று ரெண்டு பறித்து சாப்பிட்றதுக்கு கொம்போ தேவையில்லை, நம்மளே வளைச்சி வளைச்சி பறிச்சிடலாம். நிறையவே இருக்குது. இயற்கையாகவே விளைஞ்சதுனால இதுக்கு சுவை இன்னும் அதிகமாக தான் இருக்குது. அண்ணாந்து கொய்யாக்காய் பறிச்சுட்டு இருந்தேன்னா அங்கே கரும் பச்சை கலர்ல இன்னும் வேற விதமாக ஒரு காய் இருந்து, என்னடா இதுன்னு பார்த்தா இது என்ன காயின்னு நீங்க யாராவது கண்டுபிடிச்சிங்களா? இங்க பாருங்க, இதுதான் கிச்சிலி காய். கிச்சிலி மரமும் கொய்யா மரமும் அடுத்தடுத்து நிக்குதா, அவங்களும் அப்படியே வளரட்டுன்னு விட்டுட்டாங்க. இங்க பாருங்க, கொத்து கொத்தா கிச்சிலி காய் தான் பச்சை கலர்ல காய்ச்சி கிடக்கு, இன்னும் பழுக்க ஆரம்பிக்கல. இது ஒரு நாட்டு நாவல் மரம், நடுவழியில இருக்கிறதுனால கொஞ்சம் வெட்டி விட்டுருக்காங்க. இருந்தாலும் துளிர்த்து வருது. அருமையான மரம்.
ரொம்ப பாசக்கார பயப்பிள்ளைங்கன்னா அவங்க இவங்க தான். ஏன் சொல்றேன்னு தெரியுமா? இங்க பாருங்க, அவங்க அடுக்களை வேலை பாத்திரம் எல்லாம் கழுகுற இடத்துல நான் கண்டிப்பாக இங்கே வந்து உங்கள்கிட்ட பேசியே ஆகுவேன்னு சொல்லிட்டு இந்த மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வெளியே நான் காட்டுறேன். ஆக்சுவலாக இதோட மூடி எங்கே இருக்குன்னா எங்கே இருக்கு. இங்கே இருந்து கண்டிப்பாக இங்கெல்லாம் நான் காய்க்க மாட்டேன், கண்டிப்பாக உள்ளே வந்து உங்களை எட்டி பார்த்து தான் காய்ப்பேங்கிறது மாதிரி உள்பக்கமாக வந்து காய்ச்சி கிடக்குது பாருங்க. இது என்ன மரம் என்ன பழம்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? இது வந்து கிச்சிலி பழம் தான். அங்கே ஒரு மரம் காட்டுனேன்ல, அதில் பச்சையாக இருந்துச்சு. இங்கே உள்ள பழம் எல்லாம் பழுக்க தொடங்கிருச்சு.
இது கொஞ்சம் கசப்பு சுவையோட இருந்தாலும் உடனடியாக ஒரு தீயல் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சுவையாக இருக்கும். இதில் ஊறுகாய் போட்டு நிறைய நாள் வச்சுக்கிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நானும் கொஞ்சம் பறித்து எடுத்துட்டேன். அந்த பக்கம் நின்ன மாமரம், அதை சுற்றி உள்ள மூலிகையெல்லாம் பார்க்கணும்னு நினச்சி, ஆனால் இந்த பழம் என்னை கண்ணை கவர்ந்தனால நேராக இங்கே வந்து இதை பறிச்சுட்டு இருக்கேன். சுவாதியை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா அம்மா அவளுக்கு ரொம்பவே சப்போர்ட்டு. நீ என்ன படிச்சியோ அதை செய்,
அப்படின்னு தோட்டம் மொத்தத்தையும் அவ கையிலே கொடுத்துட்டாங்க. அவளும் எம்எஸ்சி பயாலஜி படித்தது. இந்த தோட்டத்தை ஒவ்வொன்றையும் பார்க்கும்போதே தெரியுது, எதை எப்படி இருக்கோ அதை அப்படியே விட்டு வச்சு வளர்த்து வரா.
இனி இந்த கிச்சிலி மரம் மூட்டை சைடு வந்து பார்ப்போம்னு வந்தா கீழே தென்னை மரத்துலேருந்து தேங்காய் விழுந்து தன்னால முளைச்சி இங்கே ஒன்று அங்கே ஒன்றா கிடக்கு. இந்த மாதிரி லைட்டாக வேர் வந்து முளை வந்துருந்துச்சுன்னா அதை வெட்டி சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நின்று எங்கள் வீட்டுக்காரர் சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு பேங்குக்கு போகிறதுக்கு ரெடியாக நின்னாரு. அதனால நான் ரொம்ப நேரம் செலவு பண்ணல, வந்துட்டேன்.
கோயில் தூண்கள் மாதிரி இருக்கிற மரங்களை அண்ணாந்து பார்த்து தான் என்னென்ன மரம்னு கண்டுபிடிக்க முடியுது.
இது வந்து பலா மரம், இன்னும் காய்ப்புக்கு வரல. வானுயர்ந்து எல்லா மரங்களுக்கு இடையில இதுவும் ஒன்றா நிற்கிது.
அடிக்கிற வெயிலுக்கு இந்த தோட்டத்து நிழலும் பறவைகளின் சத்தமும் மனசை ரொம்பவே ரம்மியமாக வச்சிருக்குது. வாங்க வேகமாக போய் அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த
பக்கம் நிறைய பூக்களின் ராணியான ரோஜாவை வச்சு விட்டுருக்கா சுவாதி. இதெல்லாம் என்னென்ன வகையான ரோஜாவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பும் போதே அங்கே தொ கொடியில வித்தியாசமா ஒன்று தொங்கிட்டு இருந்துச்சு. பாருங்க, இது உங்களுக்கு என்னதுன்னு புரியுதா?
இது என்ன தெரியுமா? தானா பழுத்து வெளித்தோலே கீழே விழுந்தாலும் கொடியோடே ஒட்டிட்டு இருக்கிற பாவ விதைகள் தான். விதைக்காக எடுத்துக்கிட்டேன். கீழேயும் ஒரு பழம் கிடக்கு பாருங்க.
இங்க நீங்க பாக்குற எல்லாமே அவங்களாவே அவங்களுக்கு பந்தல் அமைச்சிட்டு முடக்கத்தான் கீரை, பாவல் கொடி, கோவக்காய் கொடின்னு ஒன்னோட ஒன்றா இருக்காங்க. இது வந்து மணத்தக்காளி கீரை, அதுவும் இருந்துச்சு. சரின்னு சொல்லி அதையும் நான் கொஞ்சம் பறித்து எடுத்துட்டேன்.
பொதுவாகவே தானாக முளைச்சதுக்கு ஆயுசும் கெட்டி ஐஸ்வர்யமும் கூடுதல். அதனால இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னா விடாதீங்க. இங்கே பாருங்க, முள்ளு கடையில் வெடிச்சு பிளந்த பாவக்காய், அதை சுற்றி குட்டி குட்டி முசு முசுக்க பழங்கள். இப்போ உள்ள நடைமுறை காலகட்டத்தில் நிறைய பேரோட வாழ்க்கை கான்கிரீட் கட்டிடத்திலேயே முடங்கி போயிடுது. அதனால நம்ம வீட்டு பிள்ளைங்களை வாரத்துக்கு ஒரு முறை, அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு முறையாவது இப்படிப்பட்ட வெளியிடங்களுக்கு கூட்டிட்டு போய் இயற்கை சார்ந்த நிகழ்வுகளை காட்டுனா அவங்களோட ஆழ் மனதில் அது பதிஞ்சு என்னைக்காவது ஒரு நாள் அது வெளிப்படும். சரி, அப்படியே அந்த தென்னை மரத்துக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே இங்கேயா இளதும் பெருசுமா சுண்டக்காய் செடி நின்னாலும் இந்த சுண்டையில் இப்போதான் காய்ப்பு வந்திருக்குது. இதோட பேச்சு துணைக்கு யார் இருக்கான்னு குனிஞ்சி பக்கத்தில் பார்த்தா மருதாணி செடி ரெண்டு மூணானோ நிற்கிது பக்கத்துலேயே. இந்த மூலையில் ஒய்யாரமாக நிற்கிறது முருங்கை மரம் தான். இந்த குப்பை கீரைகளுக்கு நடுவில் நிற்கிற இந்த குட்டி மரத்தை என்னன்னு தெரியுமா? கொடுக்கா புளி. பழம் கிலோ நானூறு ஐநூறுன்னு விற்கிது. இது வந்து எல்லாருக்குமே தெரியும், தூதுவளையோட கொடி தான். இந்த கூண்டோட சந்து பொந்து வழியா எப்படி உயரமாக நிற்கிதுன்னு பாருங்க. இந்த மூளை நின்று நிற்கிறது தான் மாமரம். மாமரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கான கேள்வி, இந்த பார்க்குறீங்களா இந்த பூ, இதோட பேர் என்ன? எல்லா ஊர்கள்லையும் காடுகள்லையும் தோட்டங்கள்லையும் இந்த பூ இல்லாமல் இருக்கவே செய்யாது. அதனால எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம மாங்காய் பறிக்கலாம். நான் வேண்டான்னு சொன்ன பிறகும் சுவாதி அம்மா விடவே இல்லை. இல்லை இதுவரை வந்துட்டீங்க, ரெண்டு மாங்காய் தரலனா எப்படின்ட்டாங்க. நான் வெளியே வந்துட்டு சுவாதி தான் உள்ளே போய் பறிச்சிட்டு இருக்கா. இந்த வருஷம் மாங்காய் சீசன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால இன்னுமே பழங்கள் பழுக்க ஆரம்பிக்கலை. இதில் போய் ஊறுகாய் போட்டு சாப்பிடணும்னு அப்படி ஒரு ஆசையாக இருக்குது. குட்டி குட்டியாக வெட்டி உப்பு மிளகும் போட்டு லைட்டாக ஒரு தாளிசம் தாளிச்சா போதும், ஒரு பிளேட்டு சாதம் ஒன்றா ஒரேடியாக உள்ளே போயிடும். இப்படிப்பட்ட இயற்கையோடு ஒன்றி போன வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. அதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, வீட்டுக்கு கிளம்பலான்னு பைக்கை திருப்புனா இந்த பக்கம் புதராட்டம் நிற்குது. இதில் என்னமா நிற்குதுன்னு பார்த்தா கிட்ட போய் அலசி ஆராய முடியாட்டாலும் காய்ப்புக்கு வந்த பப்பாளி ஒன்றும், ஒரு பெரிய ஆமணக்கு செடி, அதோட மூட்டுல ஒரு குட்டி பப்பாளி,
அதுக்கு பின்னால வாழை தென்னன்னு நிற்குது.
நம்ம சுவாதிக்கு ஒரு பெரிய thanks போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். எண்ணங்கள் தான் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அதனால எப்பவுமே நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும்.